பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இந்த கோபி வெளியில் வரக்கூடாது, கோபிக்கு சரியான ஒரு பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு கோபி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க பாக்கியா. ஆனால் பாக்கியா வீட்டில் உள்ள ஈஸ்வரியா இருக்கட்டும், இங்கே செழியன் இனியான்னு எல்லாருமே இங்கே கோபிக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களே தவிர்த்து இங்கே பாக்கியா எதுக்காக இப்படி செஞ்சாங்க அப்படின்றத புரிஞ்சுக்காம பேசும்போது பாக்கியா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. ஆனாலும் தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் இங்கே கோபியோட ஃப்ரெண்டு செந்திலும் அவருக்கு தெரிஞ்ச வக்கீலை கூட்டிகிட்டு வந்து போலீஸ்கிட்ட பேசி இங்கே ஒரு வழியாக இங்கே கோபிக்கு எந்த பிரச்சனையுமே வராத மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே உடனே செழியனும் இங்கே கோபிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக, அப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, முதல்ல வந்து சாப்பிடுங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அம்மா மேலே ரொம்ப கோவமாக இருக்கீங்க, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன செழியா இப்படி பேசுகிற, நான் எந்த தப்புமே பண்ணலை, வீணா உங்கள் அம்மா பொய்யா என் மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை எல்லாரும் முன்னாடியும் தலகுனிய வச்சு அவமானப்படுத்திட்டா. இங்கே ராதிகா கூட இப்போ வரைக்கும் என்னை பார்க்க வரணும், வக்கீலை கூட்டிகிட்டு வந்து என்னை வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு யோசிக்காம என் மேலே கோவமாக இருக்கானா, அதுக்கு காரணமே இந்த பாக்கியலட்சுமி தானே. உங்கள் அம்மா எனக்கு செஞ்ச இந்த வேலைக்கு நான் அந்த பாக்கியாவை சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசும்போது உடனே இங்கே கோபியோட ஃப்ரெண்ட் செந்தில் சொல்கிறாரு, என்ன கோபி இப்போதான் பிரச்சனை முடிஞ்சு உன்னை வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அதுக்குள்ளே நீ செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் ஏதாவது செய்யணும்னு நினச்சின்னு வை, அதுக்கப்புறம் இங்கே வந்து பாக்கியா மறுபடியும் ஏதாவது உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து பெரிய பிரச்சனையாச்சுன்னா இந்த மாதிரிலாம் வெளியில் வர முடியாது, கொஞ்சம் நீ அமைதியாயிரு, பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக பார்க்குறாங்க. இங்கே செழியன் கோபியை கூட்டிகிட்டு வந்து ராதிகாவோட வீட்டில் விட்டுட்டு அவரும் கிளம்பிடுறாரு. இங்கே ராதிகா கோபி வெளியில் வருவாரா மாட்டாரான்னு தெரியாமல் அவர் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கும்போது இங்கே எப்படியாவது கோபி மாப்பிள்ளையை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்காங்க ராதிகாவோட அம்மா. அந்த சமயம் இங்கே கோபி உள்ளே வரதை பார்த்த உடனே இங்கே ராதிகாவோட அம்மாவும், மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, எப்படியோ நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு உங்களை அனுப்பிட்டாங்களா மாப்பிள்ளை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ராதிகாவும், அது எப்படி தப்பே இல்லைன்னு அனுப்புவாங்க, அந்த பாக்கியா தான் இவர் செஞ்ச தப்பெல்லாம் ஆதாரத்தோட என்கிட்ட காட்டினது மட்டும் இல்லாமல் அங்கே போலீஸ்லையும் கொடுத்துருப்பாங்களே, கோபி செஞ்சது பெரிய தப்புமா, பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் கஸ்டமர் மேலே இவர் கோவத்தை காட்டினதை தான் பெரிய தப்பு, அது மட்டும் இல்லாமல் கோபி செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டு அவர் எதுவுமே தப்பு செய்யாத மாதிரி நீங்கள் என்னவோ இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கோபியும், என்ன ராதிகா இப்படி பேசிட்டு இருக்க, என் மேலே உனக்கு உண்மையான பாசமே இல்லையா, என்னை போலீஸ் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, நான் வெளியில் வர முடியாமல் அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாக்கியலட்சுமி, நீயாவது எனக்கு துணையாக இருப்ப உதவி செய்வேன்னு நினச்சேன், நீ கண்டிப்பாக எனக்காக அங்கே வக்கீலை கூட்டிகிட்டு வருவ, என்னை சீக்கிரமாக வெளியில் கொண்டு வருவேன்னு பார்த்தா நீ இவ்வளோ நேரமாகியும் வரலன்னு உன்னை நான் தேடிட்டு இருந்தேன். ஏன் ராதிகா உண்மையாகவே என் மேலே உனக்கு பாசன்றதே கிடையாதா, நான் அப்படியே தப்பு பண்ணியிருந்தாலும் நீ எனக்கு தானே சப்போர்ட் செய்யணும், அதை விட்டுட்டு பாக்கியா பண்ணது தான் சரின்னு இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு இங்கே கோபி. அதுக்கு ராதிகாவும், நான் எதுக்குங்க உங்களுக்கு சப்போர்ட் செய்யணும், நீங்கள் என்ன நல்ல வேலையாக செஞ்சுருக்கீங்க, இல்லை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் முன்னேறி இருக்கீங்களா உங்களுக்கு துணையாக இருந்து உதவி செய்கிறதுக்கு, செஞ்சது எல்லாம் தேவையில்லாத வேலை, உங்களால் நான் மட்டுமா என் வீட்டில் உள்ள மயு, எங்கள் அம்மான்னு எல்லாரும் அவமானப்பட்டு தான் நிற்கிறோம். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்னெல்லாம் பேசிக்கிறாங்க தெரியுமா? வேணும்னே பொறாமையில தான் பாக்கியாவோட ஹோட்டல் வளரக்கூடாதுன்னுட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி என்னென்னவோ பேசிக்கிறாங்க. எனக்கு அவ்வளோ அவமானமாக இருக்குது. நான் ஆஃபீஸ் போனாலும் என் கூட வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் என்னை கேள்வி கேட்பாங்களே, நான் என்னங்க பதில் சொல்கிறது? உங்களால் நான் வேலைக்கே போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். உங்களை போய் கல்யாணம் பண்ண பாருங்க, உங்களை நம்பினதே பெரிய தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரிய வருது. மயு கூட நான் தனியாகவே இருந்திருந்தா கூட நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருப்பேன். நீங்கள் பேசுனதெல்லாம் நம்பி என்னை நல்லா பார்த்துப்பீங்க, கவனிச்சுப்பீங்க, எங்கள் மேலே அக்கறையாக இருப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் உங்களை கல்யாணம் பண்ணினேன். ஆனால் உங்களுக்கு என்னவோ அந்த பாக்கியா வீட்டு மேலே தான் ரொம்ப பாசம் இருக்கே தவிர்த்து எங்களை பற்றிலாம் யோசிக்க உங்களுக்கு நேரம் கூட இல்லை. அதனால தான் உங்கள் பசங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்னு பார்த்து பார்த்து செய்கிறீங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா நல்லபடியாக வளரக்கூடாது, முன்னேறக்கூடாதுன்னு ஹோட்டலுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையவும் செஞ்சுருக்கீங்க. அப்படி தானே கோபி? எங்கள் மேலே அக்கறையே இல்லாத உங்களை பற்றி நான் எதுக்குங்க யோசிக்கணும்? உங்களுக்கு உதவி செய்ய வக்கீலோட நான் எதுக்குங்க அங்கே வந்து நிற்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க ராதிகா. உடனே கோபி, என்ன ராதிகா இப்படி பேசிட்டு இருக்க? என் பசங்க நல்லா இருக்கணும்னு ஒவ்வொருத்தருக்கும் தேவையானதை பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் இங்கே செழியனும் இனியாவும் என் மேலே வச்ச பாசத்தை அந்த எழில் காட்டலை. அவனும் என்னை அவமானப்படுத்துகிறான், இந்த பாக்கியாவும் அவமானப்படுத்துகிறாங்க. அதில் மட்டும் இல்லாமல் என்னை பற்றி அங்கே வந்தவங்க கிட்ட பாக்கியா என்னெல்லாம் பேசியிருக்கா தெரியுமா? ஏதோ அவ ரொம்ப படித்து பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கான்ற திமிரில் வெறும் பொறாமையில் இப்படி செஞ்சுருக்கேன். இவர் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சால் இந்த கோபியை நான் சும்மாவே விட மாட்டேன்னுட்டு என்னெல்லாம் பேசியிருக்கா தெரியுமா? டிவியில் வேற அவள் பேசின எல்லாமே வந்திருக்கு. என் ஃப்ரெண்டு அதை காமிச்சான். எனக்கு இந்த பாக்கியா மேலே அவ்வளோ கோவமாக இருக்குது தெரியுமா? மறுபடியும் இந்த பாக்கியாவை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாரு. அது கூடனே ராதிகாவும், அப்போ கோபி நீங்கள் திருந்த போகிறதில்ல, பாக்கியா உங்கள் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் திருந்தணுன்றதுக்காக தான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நீங்கள் பிரச்சனை செய்ய போய் தான் பாக்கியா இப்படி செஞ்சாங்களே தவிர்த்து மற்றபடி இங்கே பாக்கியா இத்தனை நாள் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பாக்கியாவால் எந்த பிரச்சனையும் வரலை, உங்கள் வழிக்கு பாக்கியா வரவும் இல்லை. நீங்கள் தான் அப்பப்போ உங்கள் பசங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி உங்கள் பசங்களையும் பாக்கியாவையும் பிரிக்கிறதுக்கு பெரிய திட்டம்லாம் போட்டீங்க. அது எல்லாமே எனக்கு தெரியும் கோபி. ஏன் இங்கே எழிலோட அந்த பூஜை ஃபங்க்ஷனில் கூட பாக்கியாவை வர வைக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்டு வசந்த் கிட்ட பேசி அங்கே எழில் மூலமாகவே பாக்கியாவை அந்த ஃபங்க்ஷன்லேருந்து வெளியில் அனுப்பி அவமானப்படுத்துனீங்களே, அதெல்லாம் சரியா? ஒரு பையனுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஃபங்க்ஷனில் அம்மா பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு எழிலையும் அவங்க அம்மாவையும் பிரிக்க நீங்கள் எவ்வளோ பெரிய திட்டம் போட்டீங்க, அது எல்லாமே சரியா? அதெல்லாம் தப்பு தானே கோபி? நீங்கள் இன்னும் பாக்கியாவுக்கு பெரிய பிரச்சனையை செய்யணும், பாக்கியாவை ஏதாவது செய்யணும்னு கோவத்தில் இப்படி பேசுகிறீங்களே தவிர்த்து மனசு மாறி திருந்தி உங்கள் வேலையை பார்க்கணுன்னு நீங்கள் யோசிக்கவே இல்லைல்ல.
பேசாமல் கோபி நீங்கள் அந்த பாக்கியா வீட்டுக்கே போயிருங்க. உங்கள் அம்மாவும் சப்போர்ட்டாக இருப்பாங்க, உங்கள் பசங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் பாக்கியாவுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. ஆனால் ஏன் வீட்டில் இருந்துட்டு பாக்கியாவுக்கு நீங்கள் ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். புரியுதா கோபி? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிரச்சனையால் இங்கே மையவும் அப்பாவுக்கு என்னாச்சுமா, அப்பா வீட்டுக்கே வரமாட்டாரா அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்குறா. நான் என்னன்னு சொல்லட்டும்? நீங்கள் பாக்கியாவுக்கு செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனையவும் மயூ கிட்ட சொன்னால் மயுவே உங்களை அப்பான்னு கூட கூப்பிட மாட்டா. ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட தேவையில்லாத ஒரு வேலையை தான் செஞ்சுருக்கீங்களே தவிர்த்து நல்ல வேலை எதையுமே செய்யலை. குடும்பத்து மேலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. உங்களுக்கு எப்பயுமே உங்கள் பசங்க முக்கியம். பாக்கியா நல்லபடியாக வளரக்கூடாது, பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறக்கூடாது, இதுதான் முக்கியமே தவிர்த்து எனக்கும் மையவுக்கும் என்ன வேணும், நாங்கள் என்ன நினைக்கிறோம், என்ன ஆசைப்படுறோன்னு என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் கூட உட்காந்து பாசமாக பேசியிருக்கீங்களா? எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு கோபி உங்கள் கூட இருக்கணும்? என்னை நீங்கள் கல்யாணமே பண்ணியிருக்க கூடாது. நீங்கள் அந்த பாக்கியா வீட்டிலேயே இருந்திருக்கணுமே தவிர்த்து என்னை கல்யாணம் பண்ணி உங்களால் நானும் மையவும் தேவையில்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே வந்து வீட்டுக்கு வந்த இங்கே கோபியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே ராதிகாவோட அம்மா, போது ராதிகா, இதோட நீ எதுவும் பேசாத. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாருன்னா பாசமாக பேசி அவருக்கு சாப்பிட ஏதாவது கொடுப்பேன்னு பார்த்தேன். மாப்பிள்ளை ஏற்கனவே மன வேதனையில் இருக்காரு. நீயும் இப்படி பேசினா மாப்பிள்ளை வேற எங்கே போவார்? உன்னையும் மயூவியும் தானே அவர் நம்பிட்டு இருக்காரு. அவர் என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டாரு? இந்த பாக்கியாவோட திமிரை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தானே இப்படி ஒரு வேலையை செஞ்சாரு. மாப்பிள்ளை செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. இப்போ கூட அந்த ஈஸ்வரி அம்மா அந்த பாக்கியாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? அவள் அந்த ஹோட்டலோட ஓனராக இருக்கா, குடும்பத்துக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறா. அதனால தானே அந்த ஈஸ்வரி அம்மா மாப்பிள்ளையவும் ஒன்னையும் அந்த உன் மாமனாரோட சடங்கை கூட செய்ய விடாமல் ஓரமாக நிப்பாட்டி அவமானப்படுத்துனாங்க. வந்தவங்கெல்லாம் மாப்பிள்ளையை பற்றி என்ன பேச்சு பேசிட்டு போனாங்க. அதெல்லாம் பொறுமையாக தானே நீங்கள் வந்து கடந்து வந்தீங்க. அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. நீ தான் தேவையில்லாமல் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே மாப்பிள்ளை கிட்ட இப்படி இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. கொஞ்சம் பொறுமையாக இரு ராதிகா அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதிகாவோட அம்மா. ராதிகாவுக்கு ரொம்ப கோவமாக இருந்ததால் இனி நான் வந்து கோபிக்கிட்ட பேச போகிறதே இல்லை, இப்படியே இந்த பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தால் நானும் மையவும் தனியாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கோபிக்கு என்ன செய்யனே தெரியல. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்தவங்க பேசினவங்கன்னு எல்லார்கிட்டையும் என்னை பற்றி இந்த பாக்கியா தப்பு தப்பாக வேற பேசி வச்சிருக்கா. டிவியில் வேற இந்த பாக்கியா பேசினதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கோபம் வருது. இப்போ ராதிகா என் மேலே இவ்வளோ கோபமாக இருக்கா, என்னை விட்டு பிரிஞ்சு போக கூட தயாராக இருக்கானா அதுக்கு காரணம் இந்த பாக்கியலட்சுமி. நான் இவ்வளோ மனவேதனையில் கஷ்டப்படணும், ஆனால் அந்த பாக்கியலட்சுமி மட்டும் சந்தோஷமாக இருக்கணுமா, அவளை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு என்ன செய்யலாம் அப்படின்னு மறுபடியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு கோபி. இன்னொரு பக்கம் பாக்கியலட்சுமியோட வீட்டுக்கு போன செழியன் இங்கே ரொம்ப சோகமாக இனியாவும் ஈஸ்வரியும் எதுவுமே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருக்காங்க.
பாக்கியா நான் சொன்னதை கேட்டு அங்கே வந்து கோபியை வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வீட்டுக்கு போன செழியன் ரொம்ப சந்தோஷமாக, பாட்டி பாட்டி அப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்க பாட்டி, அங்கே போலீஸ் வந்து வக்கீல் வந்து பேசின உடனே இங்கே அப்பாவை விட்டுட்டாங்க பாட்டி, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம் பாட்டி, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க பாட்டி, இப்படி சோகமாக இருக்காதீங்க அப்படின்னு கோபி வெளியில் வந்த விஷயத்த சொன்ன உடனே இங்கே இனியா கேட்குறாங்க, அண்ணே உண்மையை தான் சொல்கிறியா, அப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்களா, அப்பா நல்லா இருக்காங்களா, அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு தெரியுமா, அம்மா தான் நம்ம மேலே அக்கறையே இல்லாமல் இப்படி செஞ்சுட்டாங்க, ஆனாலும் அப்பாவுக்கு நம்ம எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும், அம்மா வேணும்னே அப்பாவையும் நம்மளையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்பா மேலே உள்ள கோவத்தில் இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வாபஸ் வாங்க மாட்டேன்னுட்டு வேற இவ்வளோ அடம் பிடிச்சாங்க, நல்ல வேலை அப்பா வந்து வெளியில் வந்துட்டாரு, எனக்கு கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அப்படின்னு இனியா பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஜெனிக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே பாக்கியா ஆண்டி இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, ஆனால் இந்த இனியாவும் செழியனும் இங்கே பாக்கியா அத்தையை பற்றி கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இப்படி கோபி அங்கிளுக்கு சப்போர்ட் பண்ணி கோபி அங்கிள் வெளியில் வந்த உடனே இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பாக்கியா ஆண்டி இதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல்ல இப்படி பேசுகிறாங்க. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்தா பாக்கியா ஆண்டியால் மறுபடியும் இந்த ஹோட்டலை நல்லபடியாக நடத்த முடியாது, அதன் மூலமாக அவங்களுக்கு வருமானம் வராது, குடும்பத்தை கவனிக்க முடியாது, இப்படி கோபி அங்கிள் பிரச்சனை செய்கிறது தப்புன்னு தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு இவங்க பாக்கியா ஆண்டிக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு பார்த்தா எப்பயுமே கோபி அங்கிள் தான் ரொம்ப நல்ல அப்பான்னுட்டு இப்படி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனால தான் இங்கே வந்து பாக்கியா ஆண்டியவும் இங்கே அவங்களுடைய பசங்களையும் பிரிக்கணும் அப்படின்னு பெரிய திட்டம் போட்டுட்ருக்காரு கோபி அங்கிள். இதை எப்போ தான் இவங்கெல்லாம் புரிஞ்சுக்க போகிறாங்களோ? இதில் ஈஸ்வரி பாட்டி வேற எப்பயும் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தவங்க இப்போ மறுபடியும் மனசு மாறி கோபி அங்கிளுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே வந்து பாக்கியா ஆண்டியை ரொம்ப மனசு வேதனைப்படுத்துகிற மாதிரி வேற பேசுகிறாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவுக்கு இங்கே வந்து கோபி வெளியில் வந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இங்கே செல்வி கேட்குறாங்க, அக்கா என்னக்கா இந்த கோபி சார் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அவரை போய் ஏன்க்கா வெளியில் விட்டார்? நீ முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போதே ஸ்ட்ராங்காக எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து தானக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்த, அப்புறம் எப்படிக்கா அவர் வெளியில் வந்தார்? வெளியில் வந்த கோபி சார் சும்மா விட மாட்டாரேக்கா, உன் மேலே ரொம்ப கோவமாக இருப்பார், மறுபடியும் என்ன பிரச்சனை செய்யலான்னு வேற யோசிப்பாரே அப்படின்ற மாதிரி இங்கே பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க செல்வி. உடனே பாக்கியாவும் இப்படி நடக்கும்னு நான் ஏற்கனவே எதிர்பார்த்தேன், ஆனாலும் கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது தானே, மறுபடியும் அவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியா, அம்மா பாத்தியாம்மா, நீ தான் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன்னு நினச்சி, ஆனால் அப்பா வெளியில் வந்துட்டாங்க, இப்பயாவது தெரிஞ்சுக்கம்மா, அப்பா மேலே எந்த தப்புமே இல்லை, மறுபடியும் நீ ஏதாவது இந்த மாதிரி செஞ்சேன்னா அப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேம்மா, எனக்கு அப்பா தான் முக்கியம்னுட்டு அவர் கூடயே போயிடுவேன் பார்த்துக்கோ, எனக்கு வர வர உன் கூட பேசவோ இல்லை வந்து உன்னை அம்மானை கூப்பிட கூட பிடிக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடனே பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க, அம்மானு கூப்பிட பிடிக்கலன்னா எதுக்குடி இங்கே இருக்க, நான் கஷ்டப்பட்டு உன்னை காலேஜில் சேர்க்கணும், ஸ்கூலில் படிக்க வைக்கணும், உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையவும் நான் சமாளிக்கணும். நீ நல்லா படித்து முன்னேறதுக்காக நான் ஹோட்டலில் சாப்பிடாம ஒழுங்காக தூங்காமல் வேலை செஞ்சு நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே என் பசங்களுக்கு தான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் உனக்கு என்கிட்ட பேச பிடிக்கல, அம்மானை கூப்பிட பிடிக்கலனா எதுக்குடி இந்த வீட்டில் இருக்க? அதான் உங்கள் அப்பா வெளியில் வந்துட்டாரு, அவர் கூடயே போய் அந்த ராதிகா வீட்டில் இருக்க வேண்டியதானே. உன் பாட்டிக்கும் என் அருமை புரியல, உங்களுக்கும் என் அருமை புரியல. என் அருமை புரியாத யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அம்மான கூப்பிட பிடிக்கலையா? இனி நானும் உன்னை என் பொண்ணா ஏற்றுக்கவே மாட்டேன், புரியுதா? இனி என்கிட்ட நீ பேசாத இனியா. இப்படி என்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா உங்களெல்லாம் பாசமாக பார்த்ததெல்லாம் பெரிய தப்புன்னு எனக்கு புரிய வருது அப்படின்னு பாக்கியலட்சுமி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. உடனே செழியனும், அம்மா இனியா பேசுறதுல என்னம்மா தப்பு இருக்குது? அப்பா எங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பா நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு எப்பயுமே அந்த ஹோட்டல் தான் முக்கியம், வர கஸ்டமர் தான் முக்கியம், நல்லா சம்பாதிக்கணும், இது மட்டும் தானம்மா உங்களுக்கு என்னமா இருக்குது? ஆனால் அப்பா எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னா நாங்கள் போய் கேட்ட உடனே அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசி எங்களுக்கு எவ்வளோ உதவி செய்கிறாரு தெரியுமா? நீங்கள் தாம்மா எங்கள் கூட உட்காந்து பேசவும் மாட்டேங்கிறீங்க, எங்கள் மனசில் என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே செல்வி, என்ன செழியன் தம்பி இங்கே இனியா பாப்பா மாதிரியே நீங்களும் பேசுகிறீங்க. உங்களுக்கு உங்கள் அப்பா தான் முக்கியம்னா அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், ஆனாலும் பாக்கியாக்கா எதுக்காக ஹோட்டலில் போய் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க? நீங்கள் எல்லாரும் வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், உங்களுடைய தேவை எல்லாத்தையுமே அவங்க வந்து சந்திக்கணுன்றதுக்காக தானே. அதுக்காக இப்படியா பேசுவீங்க? உங்கள் அப்பா ஒன்றும் சாதாரண பிரச்சனையெல்லாம் செய்யலை. ஹோட்டலில் இப்படி வந்து பிரியாணி ஆர்டரில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காரு. யாராவது நம்பி ஹோட்டலுக்கு சாப்பிட வருவாங்களா தம்பி? அது மட்டும் இல்லை, வர கஸ்டமர் கூட உங்கள் ஹோட்டலில் தானே அந்த பெரிய பிரச்சனை நடந்தது, நாங்கள் நம்பி எப்படி வந்து சாப்பிட்றதுன்னு கேள்வி கேட்குறாங்க. ஹோட்டல் மேலே யாருக்கும் நம்பிக்கையே இல்லாமல் ஆயிடுச்சு தம்பி. அப்போ அதெல்லாம் பெரிய தப்பு இல்லை. ஹோட்டலுக்கு கஸ்டமர் வரலைன்னா நாங்கள்லாம் அங்கே உட்காந்து என்ன தம்பி பண்ணுறது? இங்கே எங்களுக்கும் அக்காவால் சம்பளம் கொடுக்க முடியாது, குடும்பத்தையும் பணம் இல்லாமல் கவனிக்க முடியாது. அதுக்காக தான் மறுபடியும் ஒரு ஆர்டர் எடுத்து நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. அப்போ தான் அக்காவுக்கு ஷெஃப் மூலமாக எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்கு. இதுக்காக நீங்கள் அக்காவுக்கு உதவி செய்யணுமே தவிர்த்து மறுபடியும் உங்கள் அப்பாவை அக்கா முன்னாடி புகழ்ந்து பாராட்டி பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்கள் அப்பாவால் உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா அதெல்லாம் சரிதான். நீங்கள் அப்போ உங்கள் அப்பா வீட்டுக்கே போயிட வேண்டியதானே தம்பி, இங்கே இருந்துக்கிட்டு என்ன மூணு பேரும் அக்காவை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு செல்வி கேட்குறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், செல்வி நீ என்ன பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கியா? இப்போ என்னவோ கோபி வெளியில் வந்துட்டான், ஆனாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால மறுபடியும் கோபிக்கு பிரச்சனை வருமா வருமா வராதா? வந்துட்டுதே தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது என் பையன் உள்ளே இருக்கணும்னு ஆசைப்பட்ட இந்த பாக்கியா என் பேச்சை கேட்காம இருந்ததை என்னால் தாங்கிக்கவே முடியல. அங்கே பாரு, டிவியில் இந்த பாக்கியா பேசுனதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன நினப்பாங்க? வேணும்னே பாக்கியா வந்து இங்கே கோபியோட வளர்ச்சிக்காக தான் வளரக்கூடாது, அவன் சம்பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக பாக்கியா வேணும்னே செஞ்சதா சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியாவும் அதை எப்படி தான் சொல்லுவாங்க, நான் ஒரு நாளும் அப்படி நினச்சதே இல்லை, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் தான் நினச்சிருக்கேன், அது உங்களுக்கே தெரியுமே. எங்கள் மாமாவுக்கு சடங்கெல்லாம் செய்யக்கூடாது, கோபி எந்த ஒரு சடங்கையும் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் தான் ஒரு முடிவெடுத்தீங்களே தவிர்த்து அவர் அப்படி செய்யக்கூடாதுன்னு நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான்னுட்டு மறுபடியும் இப்படி பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தால் என்ன அவமானப்படுத்தணும் உங்கள் பையன் நினச்சா நான் எதுக்காக சும்மா விடணும்? நீங்கள் 3 பேரும் இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம், உங்களுக்கு யார் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவர் வீட்டுக்கே போயிருங்க பேசாமல். இப்படி பேசி பேசி என்னை ரொம்பவே வந்து மனவேதனைப்படுத்திட்டு இருக்கிறது உங்கள் 3 பேருக்கும் புரியவே இல்லையா அப்படின்னு ரொம்ப கோபமாக பேச ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. அந்த சமயம் இங்கே கோபி பாக்கியாவை நல்லா திட்டிட்டு போகிறதுக்காக அங்கே வீட்டுக்கே வந்துடுறாரு. கோபியை பார்த்த உடனே இனியா ரொம்ப சந்தோஷமா அப்பா அப்படின்னு சொல்லி அங்கே என்னப்பா நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா, அம்மா இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்னால் தாங்கிக்கவே முடியலப்பா, நீ வெளியில் வந்துட்டீங்கன்னு அண்ணன் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரி வந்து கோபியை பார்த்து கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே இங்கே கோபியும் அம்மா நான் வெளியில் வந்துட்டேம்மா, பார்த்தீங்களாம்மா இந்த பாக்கியாவை நம்பிட்டு இருந்தீங்க, இப்போ என்னை அவமானப்படுத்துறதுக்காக இந்த பாக்கியா என்ன செஞ்சிருக்கான்னு பார்த்தீங்களா, இந்த பாக்கியாவை நம்பாதீங்கம்மா, அவள் வேணும்னே உங்களையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக இப்படிதாம்மா திட்டம் போட்டு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா, நீங்கள் என் கூட பேசக்கூடாதுன்றதுக்காக என்னென்னவோ செஞ்சுருக்காமா அப்படின்ற மாதிரி இங்கே வந்து கோபி வந்து ஈஸ்வரி கிட்ட பேச, எப்பயுமே கோபியை பார்த்து ரொம்ப கோபமாக திட்டுற ஈஸ்வரி அமைதியாகவே இருக்காங்க. இங்கே கோபியும் பாக்கியா கிட்ட என்ன பாக்கியா, நான் மறுபடியும் வெளியில் வரமாட்டேன், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னை உள்ளே வச்சிருவாங்க, நீ சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சல்ல, எனக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்க உதவி செய்கிறதுக்கு, நீ என்ன செஞ்சாலும் நான் வந்து அமைதியாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காத, நீ என்னை அவமானப்படுத்திட்ட. ராதிகா நான் வீட்டுக்குள்ளே வந்த உடனே என்னை அந்த பேச்சு பேசி திட்ட ஆரம்பிச்சிட்டா. ராதிகா என்ன தெரியுமா சொன்னா, நான் உங்கள் கூட வாழ விரும்பலை, மையவை கூட்டிகிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், இல்லை தனியாக போய் வாழ்ந்துக்கிறேன்னு சொல்கிறா. இப்படி என் பசங்களை என்னை விட்டு பிரிச்சு, என் அம்மா நீ என் பையனே கிடையாது, உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எந்த சடங்கையும் செய்யக்கூடாதுன்னு அவமானப்படுத்தினாங்க. எங்கள் அம்மா என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து ராதிகா கூட சந்தோஷமாக வாழ்கிறது பிடிக்காம நான் எந்த தப்புமே செய்யாமல் என் மேலே பொய்யா ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து உள்ளே வைக்கலான்னு நினச்சேன், பிஸ்னஸ் என்னை செய்ய விடக்கூடாதுன்னு நினச்சல, ஆனால் நான் மறுபடியும் வெளியில் வந்துட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன், என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருக்க போகிறோம், அது மட்டும் இல்லாமல் என்னை எங்கள் அம்மா என் பசங்கன்னு எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, நீ தான் தனியாக நிற்க போகிற, பார்த்துக்கிட்டே இரு, அவமானப்படுத்திட்டல என்ன, நீ அவமானப்பட்டு நிற்க போகிற பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும் போதும் கோபி, இதோட நிறுத்திக்கோங்க, எனக்கு இருக்க கோவத்தில் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், என் வீடு தேடி வந்து பேச உங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? நீங்கள் செஞ்ச வேலைக்கு நான் உங்களை பலார்னு வைக்காமல் சும்மா விட்டதே பெருசு தான். உங்களுக்கு உங்கள் அம்மா கிட்ட பேசணும், உங்கள் பசங்க கிட்ட பேசணுன்னா பேசிட்டு போயிட்டே இருங்க. பணத்தை கொடுத்து இந்த வீடை என் பேரில் நான் வாங்கியிருக்கேன். என் வீட்டுக்குள்ளே வந்து யார் என்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்னு நான் தான் முடிவெடுக்கணும். முதல்ல இங்கேருந்து வெளியில் போங்கன்னு சொல்ல, நீ என் வீடு தேடி வந்து ராதிகா முன்னாடி என்னை அவமானப்படுத்துனியே, அப்போ எனக்கும் இப்படி தானே இருக்கும். இனியாமா நான் இப்போ சொல்கிறேன், உனக்கு இந்த பாக்கியா வேணுமா இல்லை நான் வேணுமாமா அப்படின்னு கேட்குறாரு கோபி. அதுக்கு உடனே இனியாவும் அழுதுகிட்டே, அப்பா எனக்கு நீங்கள் தான்ப்பா வேணும், எனக்கு நீங்கள் தான் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. இந்த அம்மாவை எனக்கு வர வர பிடிக்கவே இல்லைப்பா. எதெல்லாம் செய்யக்கூடாதோ அது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. உங்கள் மேலே கோவம் இருந்தால் இல்லை நீங்கள் தப்பே செஞ்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் பாட்டிக்கிட்ட சொல்லி உங்ககிட்ட பேச வச்சிருக்கலாம். இல்லை இனி இந்த பிரச்சனையை செய்யாமல் பார்த்துக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் வந்து உங்களை கூட்டிகிட்டு போனதெல்லாம் பார்த்து என்னால் தாங்கவே முடியலப்பா. அம்மா அது மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசி நீங்கள் வேணும்னே இப்படிலாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அங்கே எல்லாமே டிவியில் வந்துட்டுருக்குப்பா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, உங்கள் அம்மா எதுக்காக உங்கள் அப்பா மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்கள் அப்பா வேணும்னே உங்கள் அம்மா ஹோட்டலில் பிரச்சனை செஞ்சுட்டாங்களா, அந்த பிரியாணி ஆர்டரில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சது உங்கள் அப்பா தானான்னு கேள்வி கேட்குறாங்க. எனக்கு அங்கே காலேஜ் போகவே ரொம்ப அவமானமாக இருக்குப்பா, அதனால தான் எனக்கு இந்த அம்மா கூட இருக்கவே பிடிக்கல அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க இனியா. இன்னொரு பக்கம் செழியன் இங்கே வந்து பாக்கியாவை பார்த்து கோவமாக மறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கும் அப்படி தான் தோணுது பாக்கியா, என் பேச்சை கேட்காம நீ என்னவோ வந்தவங்க கிட்டலாம் கோபியை பற்றி தப்பு தப்பாக சொல்ல, அங்கே பாரு டிவியில் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அவங்க கேட்குற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? நீ என் பேச்சை கேட்டிருந்தா இப்படி நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நின்றுக்க மாட்டோம். இனியா சொல்கிறதுல எந்த தப்புமே இல்லை. உனக்கு வீட்டில் உள்ளவங்களை பற்றி எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிற, நாங்கள் உனக்கு முக்கியம் இல்லை, உனக்கு உன்னுடைய வேலையும் சம்பாத்தியமும் தான் முக்கியமாக இருக்குல்ல. நீ இப்போ மட்டும் இல்லை பாக்கியா, முதல்ல இருந்தே இப்படி தான் இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே செல்வி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா இது, உன் பொண்ணு இனியா தான் உன்னை புரிஞ்சுக்காம கோபி சார் தான் முக்கியம்னு இப்படி பேசுகிறாங்கன்னா அந்த செழியனும் இப்படி தான் பேசுகிறான். உங்கள் மாமியார் அதுக்கு மேலே இங்கே அவ்வளோ நாள் கோவமாக இருந்த கோபி சாரை பற்றி யோசிக்காமல், கோபி சார் செஞ்ச பிரச்சனையை பற்றி யோசிக்காமல் எல்லாரும் கோபி சாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நீ எனக்கு அமைதியாக இருக்க, இது உனக்கு சரியான சமயம், நீ சரியான ஒரு முடிவெடுக்கணும்க்கா, அப்போ தான் நீ யாருன்னு இவங்களுக்கெல்லாம் தெரியும். உன் அருமை தெரியாத இவங்கெல்லாம் எதுக்குக்கா இந்த வீட்டில் இருக்கணும், நீ வந்து இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்ததே போதும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே செல்வி ரொம்ப கோவத்தில் பேசிகிட்டு இருக்காங்க செல்வி. இதை பார்த்த உடனே பாக்கியா, அத்தை இப்போ என்ன உங்கள் பையன் செஞ்சது எந்த தப்பும் இல்லை, நான் செஞ்சது மட்டும்தான் தப்பு. அப்போ உங்கள் பையன் கோபி என்ன பிரச்சனை செஞ்சாலும் நான் அமைதியாக இருக்கணும் அப்படி தானே? உங்கள் பையன் கோபியால் உங்கள் யாருக்கும் எந்த பெரிய பிரச்சனையும் வரல, எனக்கும் என் ஹோட்டலுக்கும் தான் பிரச்சனை வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எதுக்குத்த உங்ககிட்ட கேட்டு முடிவெடுக்கணும்? எனக்கு வந்த பிரச்சனையை சமாளிக்க நான் தான் அது சரியான முடிவெடுக்கணும். இப்போ கூட சொல்கிறேன், உங்களுக்கு உங்கள் பையன் கோபி தான் முக்கியம்னா அவர் கூட நீங்கள் அவர் வீட்டுக்கே போயிடலாம், இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனியா, இத்தனை நாள் உன்னை பாசமாக வளர்த்தது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு உன் அப்பா தானே முக்கியம். என்னை அம்மானு கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன், இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டேன், எதுக்காக இன்னும் இங்கே இருக்கணும்? நீ உங்கள் அப்பா வீட்டுக்கு போ, ராதிகா வீட்டில் இரு. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் உங்கள் அப்பாவை பற்றி உனக்கு புரிய வரும். ஆனால் மறுபடியும் அம்மா தான் வேணும்னு திரும்பி வந்த உன்னை நான் ஏற்றுக்கவே மாட்டேன், அதை மட்டும் புரிஞ்சுக்கோ. அத்தை இப்போ சொல்கிறேன், ஏன் அருமை புரியாமல் இந்த கோபிக்கு, தப்பு செஞ்ச கோபிக்கு, எனக்காக பிரச்சனை செஞ்ச கோபிக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இப்போவே அவர் கூட சேர்ந்து வெளியில் போயிருங்க, யாரும் என் கூட இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே கோபியும், பார்த்தீங்களாமா இப்போ இந்த பாக்கியலட்சுமியை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு ஒருத்தரையா வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப திட்டம் போட்டுட்டு இருக்காமா இந்த பாக்கியா. முதல்ல எழில் வீட்டை விட்டு வெளியில் போனான், இப்போ வரைக்கும் அவன் இந்த வீட்டுக்கு வரவே இல்லை. மறுபடியும் இப்போ இனியா, நீங்கள், செழியன்னு யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு இந்த பாக்கியா திட்டம் போடுறாமா. ஆனால் நான் மட்டும்தான் உண்மையான பாசத்தோடு இருக்கேன், எல்லாரும் என் கூட கிளம்பி வாங்க, உங்களை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த கோபி தான் முக்கியம்னு அவன் மேலே உள்ள பாசத்தில் ராதிகாவோட வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு வந்து நின்னதெல்லாம் எனக்கு இன்னும் மறக்கலை. அப்படி இருக்கும்போது நான் கோபிக்கு சப்போர்ட் செஞ்சு பேசினாலும் பாக்கியா வீட்டை விட்டு அந்த கோபியை நம்பி ராதிகாவை நம்பி அவங்க வீட்டுக்கு போனால் மறுபடியும் எனக்கு என்ன நிலமையில இங்கே வந்து நிற்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த நான் வேற இந்த கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி இப்போ பாக்கியா வேற கோவத்தில் என்னையும் இனியாவையும் செழியனையும் கோபி கூடயே போக சொல்கிறா. நான் இப்போ என்ன முடிவெடுக்கிறது? அங்கே போனால் கண்டிப்பாக திரும்பி வரும்போது அவமானப்பட்டு தான் வருவேன். ஏன்னா கோபியோட குணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. அவனால் நானும் என் வீட்டுக்காரரும் அவமானப்பட்ட வரைக்கும் போதும், என்ன செய்யன்னு தெரியாமல் பாக்கியாவுக்கு எதிர்த்து பேசவும் முடியாமல் தலை குனிஞ்சு அமைதியாக நிற்கிறாங்க ஈஸ்வரி. உடனே இனியா கோபி கிட்ட, பார்த்தீங்களாப்பா இந்த அம்மாவுக்கு உண்மையாகவே எங்கள் மேலே பாசமே இல்லைப்பா, நான் உங்க கூட வந்துடுறேன்ப்பான்னு சொல்ல உடனே இங்கே செல்வி சொல்கிறாங்க, இனியா பாப்பா நீங்கள் எடுக்கிறது தப்பான முடிவு அப்படின்றது உங்களுக்கு சீக்கிரமாகவே தெரிய வரும். அப்போ நீங்கள் அக்கா பாக்கியலட்சுமி அக்கா கிட்ட வந்து நிற்பீங்கல்ல, அப்போ நான் பேசிக்கிறேன் உங்ககிட்ட. இவ்வளோ உங்களுக்கு அக்கா பார்த்து பார்த்து செஞ்சு கூட அக்காவோட அருமை உங்களுக்கு தெரியலல்ல, என்ன இனியா பாப்பா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே இனியாவும் அழுதுகிட்டே கோபி கூட அங்கே ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே கோபியும் ரொம்ப சந்தோஷமாவே, இனியா என் கூடயே வந்துட்டா, இப்படி என் பசங்க எல்லாரும் பாக்கியா வேண்டான்னு என் கூட வந்துட்டாங்கன்னா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இனியாவை கூட்டிகிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போகிறாங்க. ராதிகா ஏற்கனவே கோபி மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறதால இனியா வரதை பார்த்த உடனே, கோபி நில்லுங்க, எதுக்கு இனியாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, பாக்கியா பசங்களை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேங்கிறா, அது இல்லாமல் என் மேலே உள்ள கோவத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கான்னு பார்த்தேன்ல, இனியாவுக்கு அங்கே பாக்கியா கூட இருக்க சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அப்பா தான் வேணும்னு சொல்லிட்டு அவள் என் கூடயே வந்துட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே ராதிகா, நீங்கள் மயுவுக்கு ஒரு நல்ல அப்பாவா இது வரைக்கும் இருந்ததில்லை, அப்படி இருக்கும்போது இனியாவை எப்படி கவனிச்சுப்பீங்க? இந்த வீட்டில் தப்பு செஞ்ச நீங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், உங்களால் எனக்கு நிம்மதியும் இல்லை சந்தோஷமும் இல்லை. இனியாவை யாரை கேட்டு கூட்டிகிட்டு வந்தீங்க? என்கிட்ட சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? முதல்ல இனியாவை பாக்கியாவோட வீட்டுக்கே அனுப்புங்க. ஏற்கனவே உங்கள் அம்மா வந்து இங்கே எவ்வளோ பிரச்சனை நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? மறுபடியும் மறுபடியும் அந்த பாக்கியா வீட்டில் இருக்கிறவங்கள இங்கே கூட்டிகிட்டு வராதீங்கன்னு சொல்லியும் இப்படி ஏன் செஞ்சீங்க? இங்கே இனியா, முதல்ல உன் அம்மாவோட அருமையை புரிஞ்சுக்கோ. கோபியை பற்றி தெரியாமல் அவரை நம்பிலாம் இப்படி வந்தது பெரிய தப்பு. முதல்ல பாக்கியாவோட வீட்டுக்கு நீ கிளம்பு, இங்கே உனக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதிகா. கோபிக்கு என்ன பேசனே தெரியல. இங்கே ராதிகாவை எதிர்த்து பேசினா உங்கள் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு மையுவையும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டா அப்புறம் நாமெல்லாம் தனியாக இருக்கணும்னு சொல்லி இனியாவை வேற நம்பி கூட்டிகிட்டு வந்த ராதிகா இனியாவை இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாளே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாரு. இங்கே இன்னொரு பக்கம் இனியா யோசிக்கிறாங்க, அப்பாவை நம்பி வந்து ராதிகா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறோம், இவங்க வேற வெளியில் போக சொல்கிறாங்க, பேசாமல் அம்மா வீட்டிலேயே இருந்திருக்கலாம் போல. அம்மா என்னைக்கும் வெளியில் போன்னு சொன்னதில்லை, நமக்கு நல்லா சமைச்சு கொடுத்துருக்காங்க, நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அப்பா தான் முக்கியம்னு அப்பாவை நம்பி ராதிகாவோட வீட்டுக்கு வந்தது பெரிய தப்பாக போச்சே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இங்கே கோபியும் இனியாவும் ராதிகா முன்னாடி தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறாங்க.